நம்ம எவ்வளவோ நூல்கள் படிக்கிறோம், தர்ம நூல்கள் கூட படிக்கிறோம், ஆனா அதை எதையுமே நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு இல்லை. அதை தான் நான் படித்தால் மட்டும் போதுமாங்கிற கேள்வி வைக்கிறேன். சார், பொய் சொல்லக்கூடாதுங்கிற தர்மம் உன்னை ரெண்டாயிரம் வருஷமாவா இருக்கு? திருவள்ளுவர் சொன்னாதான் எல்லாருக்கும் தெரியுமா பொய் சொல்லாதேங்கிறது? அப்ப மூ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பொய் சொல்லிட்டா தெரிஞ்சா நாட்டில்? இல்லை, எல்லாரும் சொன்னதை திருவள்ளுவர் சொன்னாரு, பொய் சொல்லாதப்பா அப்படின்னார். நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சத்தியம் வத அப்படின்னு வேதத்துல இருக்கு அப்படின்னா, ஏன் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பொய் சொல்லிட்டா தெரிஞ்சா? எட்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சத்தியமா வாழணும்னு வாழ்ந்திருப்பா, பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியும் வாழ்ந்திருப்பா, இருபதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியும் வாழ்ந்திருப்பா. மனுஷனுக்கு ஒண்ணு மட்டும் தெரிஞ்சிருக்கும், என்னன்னா பொய் சொல்ற போது நம்ம வாழ்க்கையில சிக்கல் வருது, உண்மை சொல்ற போது வாழ்க்கையில எந்த சிக்கலும் வர்றது இல்லைங்கிறத மனித குலம் பேச ஆரம்பித்த காலத்திலேயே கண்டுபிடித்திருக்கும். வேதத்திலையும் திருக்குறள்லையும் அதை பின்னாடி எழுதுறாங்களே ஒழிய, ஒரு பைபிள்ல இருக்கலாம், குரான்ல இருக்கலாம், நம்ம இந்த இடத்துல தான் தெளிவடைகிறது இல்லை. பைபிள்ல இருக்கிறதால அது ஒஸ்தி, குரான்ல இருக்கிறதால அது ஒஸ்தி, திருக்குறள்ல இருக்கிறதால அது ஒஸ்தி, வேதத்துல இருக்கிறதால ஒஸ்தி இல்ல. ஒஸ்தியா இருக்கிறதால தான் அது பைபிள்ல இருக்கு, அது ஒசத்தியா இருக்கிறதால தான் திருக்குறள்ல இருக்கு, அது வசதியா இருக்கிறதால தான் வேதத்துல இருக்கு. வேதத்துல இருக்கிறதால வசதி இல்ல, வசதியா இருக்கிறதால தான் வேதத்துல இருக்கு. இந்த வித்தியாசம் புரியலையே. ஏன்னா தர்மத்துக்கு இலக்கணமே என்ன தெரியுங்களா? தர்மம் அப்படிங்கிற சொல்லுக்கே இலக்கணம் என்ன தெரியுங்களா? தன் பலத்தில் தானே வாழ்வதுன்னு அர்த்தம். அதாவது இன்னொருவர் பலத்தில் உயிர் வாழ்வது அல்ல. இன்னொருவர் பலத்தில் ஏதாவது உயிர் வாழ்ந்தால் அது தர்மம் அல்ல. தன் பலத்தில் தான் எது உயிர் வாழுமோ அதுக்கு தான் தர்மம்னே பேரு. அதாவது அதுக்கு மேற்கோள் காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது, அதுக்கு ஏதாவது லாஜிக்கல் ரீசன் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அது அந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கிறது, அத்தியாயம் மூன்றில் பேசப்பட்டிருக்கிறது, எதுவுமே வேணாம். அந்த வார்த்தைக்கு மேலே நீங்க எந்த மேற்கோளுமே காட்ட வேணாம், அந்த வார்த்தையே உயிரோடு இருக்கும். அதான் தர்மத்துக்கு இலக்கணம். திருடாதப்பா, பொய் சொல்லாதப்பா, இன்னொருத்தரை ஏமாத்தாதப்பா, உனக்கு யார் என்ன கெடுதல் பண்ணா உனக்கு வலிக்குமோ அந்த கெடுதல் நீ மற்றவங்களுக்கு பண்ணாதப்பா. இதுக்கெல்லாம் பெரிய நூல்லேருந்து மேற்கோள்லாம் வேண்டியதே கிடையாது. சார், இன்னைக்கு எப்படி இருக்கு உலகங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல பாருங்களேன். என்னுடைய நண்பர் குடும்பம் ஒன்றில் மாப்பிள்ளை அமெரிக்காவில் இருக்கான். நிச்சயம் பண்ணாங்க. இவங்க நிச்சயம் பண்ண உடனே பொண்ணு கல்யாணம் ஆகி அமெரிக்காவுக்கு போனோம். இதுக்கு டிபெண்ட் விசா வாங்கணும் அவனோட. உங்களுக்கு ஒன்று தெரியும்னு நினைக்கிறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் விசா அப்ளை பண்ணணும். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் விசா அப்ளை பண்ணீங்கன்னா அமெரிக்கன் எம்பசியில் பரிசீலனை பண்ணி ஒரு எட்டு மாதம் அல்லது பத்து மாதம் கழித்து தான் உங்களுக்கு விசா கொடுப்பாங்க. நம்பாள் எப்பேற்பட்ட ஆள், இந்த திருடு பொய் இதெல்லாம் சொல்லி எவனை வேணாலும் எங்க வேணாலும் இமிகிரேஷன்ல ஏமாத்தலாம் அப்படிங்கிறதுல இவன் எவ்வளவு கெட்டிக்காரன். இவன் என்ன சொல்றான், அப்படி பார்த்தா கல்யாணம் நம்ம இன்னும் ஒரு அந்த மாதம் வச்சிருக்கிறோம், அதுக்கப்புறமா நம்ம அப்ளை பண்ணி அதை வாங்க முடியாது. கல்யாணம் ஆன அன்னைக்கே பொண்ணை மாப்பிள்ளையோட ஏற்றி அமெரிக்காவுக்கு அனுப்பணும் முடிவு பண்ணிட்டு என்ன பண்ணா, கல்யாணம்ங்கிறதுக்கு அமெரிக்கன் எம்பசியில் ஒரு அஞ்சு விஷயம் கேட்பான். என்ன, முதல்ல தாலி கட்டுற ஃபோட்டோ கொடும்பா, அப்புறம் மாலை மாத்தின படம் கொடும்பா, அந்த கல்யாணம் நடந்ததுக்கான அடையாளத்தெல்லாம் காட்டு அப்படிம்பா, இந்த திருமண முறைப்படி திருமணம் நடந்தது அப்படிங்கிறதுக்கு ரெக்கார்டு ப்ரூஃப் கொடு அப்படின்னு கேட்பான். சார் நம்மால் என்ன பண்ணிட்டான், கல்யாணமே நடக்கிறதுக்கு முன்னாடியே சும்மா நாச்சிக்கும் தாலி கட்டுற மாதிரி ஒரு படம், மாலை மாத்துற மாதிரி ஒரு படம், என்ன ஒரு ஐம்பது ரூபா ஃபோட்டோ ஷூட்டிங் தானே, ஒரு ஐநூறு ரூபாய் இல்லை ஐயாயிரம் ரூபாய் அவ்வளோ தானே. இவன் எல்லாம் ரெடி பண்ணி சும்மா அப்படி ஃபோட்டோ எடுத்துட்டு இந்து திருமண முறைப்படி கல்யாணம் ஆன மாதிரி அவங்க வீட்டில் இருக்கிற ஒரு ஐம்பது பேரோட சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துட்டு அமெரிக்கன் எம்பசியில் விசாக்கு அப்ளை பண்ணிட்டான். நிஜமாவே கல்யாணம் பத்து மாதம் கழிச்சு. நிஜமான கல்யாணத்துக்கு அப்புறம் விசா அப்ளை பண்ணால் லேட் ஆகிடும்னு முதல்ல பண்ணிட்டான். விசா வந்துடும், கல்யாணம் ஆன உடனே இந்த பொண்ணு போயிடலாம்னு. இவங்களுக்கு கல்யாணம் நடந்தது சார், பத்து மாதம் கழிச்சு கல்யாணம் நடந்தது சார். விசா ரிஜெக்டட்னு வந்தது சார். விசா ரிஜெக்டட்னு வந்தது. ஏன் தெரியுங்களா? அமெரிக்கன் எம்பசி எவ்வளோ அலர்ட் பாருங்க. ஃபேஸ்புக்கில் இதுங்க போட்ட படம் என்னைக்கு நிஜமான கல்யாணம் ஆச்சோ அதையெல்லாம் விவரமாக போட்டதால எங்களுக்கு தவறான தகவல்களை கொடுத்ததால் உங்களுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது. நேற்று தான் உங்களுக்கு திருமணம் நடைபெற்றிருக்கிறது. பொய்யான தகவல்களை எங்களுடைய எம்பசிக்கு கொடுத்ததால உங்களுடைய விசா அப்ளிகேஷன் ரிஜெக்ட் செய்யப்பட்டதுன்னா. இதுங்க பாருங்க, இவ்வளவு செட்டப் பண்ணிட்டு ஃபேஸ்புக்கில் ஈனு இழிச்சு ஒரு ஃபோட்டோ போடணும்னு ஆசைப்பட்டு அதை போட்டு அவன் அதை கரெக்டாக சர்ச் பண்ணிட்டான். இந்த இந்த பேரை போட்டு தட்டின உடனே ஃபேஸ்புக்கில் அதுங்களுக்கு முந்தா நாள் தான் கல்யாணம் ஆகிருக்குங்கிற விவரம் வந்துருச்சு. இன்னைக்கு இல்லை, நீங்கள் ஆடு மாடு மேய்த்து கொண்டிருந்த காலத்திலிருந்து அமெரிக்கா போக விரும்புகிற காலம் வரையில் பொய் சொன்னால் கஷ்டம் வரும் என்கிற தத்துவத்தை யாராலும் என்றைக்கும் அழிக்க முடியாது. இதற்கு எந்த விதமான திருவள்ளுவரோ நாலடியாரோ சமண முனிவர்களோ பைபிளோ குர்ஆனோ வேதமோ ஏதோ சப்போர்ட் பண்ணதால தான் அது உயிரோடு இருக்குன்னு அர்த்தம் இல்லை. அது தன் சொந்த பலத்தில் உயிரோடு இருக்கிறது. தர்மங்கள் எல்லாமே மேற்கோள்களால் உயிரோடு இருப்பதில்லை, சொந்த பலத்தில் உயிரோடு இருக்கிறது. ஏனென்றால் அதை நடைமுறைப்படுத்தியவர்கள் நன்றாய் இருக்கிறார்கள், நடைமுறைப்படுத்தாதவர்கள் வாழ்க்கையில் துன்பப்படுகிறார்கள். இதுதான் படிப்பை தாண்டி அந்த கல்வி. நான் சொன்ன பாருங்க, ஆப்பிளா இருந்தது இப்போ வேதாத்ரி மகரிஷியா மாறிடுச்சுன்னா பாருங்க. அது வர கருத்தா புஸ்தகத்துல ஏழாம் பக்கத்துல இருந்தது, அது இப்ப என் வாழ்க்கையா மாறிடுச்சு. கல்வி ஞானமாக மாறுகிற போதுதான் அந்த படிப்பு முழுமையடைகிறது.
அதை நடைமுறைப்படுத்தணும், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலன்னா அந்த கல்வியினால் நமக்கு எந்த விதமான நன்மையும் விளையப் போவது இல்லை அப்படிங்கிற உண்மையை நாம புரிந்து கொள்ள வேண்டும்.